Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் வந்து நீங்கள் இது பிகினர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சாதம் பார்த்தீங்கன்னா தக்காளியை வச்சு தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். ஏன்னா தக்காளி சாதங்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நார்மலாக வந்து வெஜிடேரியன் நான்வெஜ் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடியது இந்த தக்காளி சாதம் தான். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு செய்ய போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு 10 நிமிஷம், அதாவது குக்கரில் வச்சு ஆஃப் பண்ணுறது தான் உங்களோட வேலையாக இருக்கும். வேறு எந்த ஒரு கஷ்டமான நிறைய இன்க்ரீடியன்ஸ் போடுறது அது எதுவுமே கிடையாது. இந்த பாருங்கள் தக்காளி இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். என்னுடைய டம்ளர் அளவு வந்து 200 கிராம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எம்எல் பிடிக்க 200 ml பிடிக்கக்கூடியதான டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். இது சாதாரணமாக வீட்டில் சாப்பிடக்கூடிய சாதாரண அரிசி தான். அதாவது பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரிலாம் போடல, சாதாரண அரிசி தான். முதல்ல வந்து கழுவி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து ஊற வச்சுலாம். 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுட்டு அப்புறமா நம்ம ஆரம்பிப்போம். அப்போ நமக்கு வந்து குக், அதாவது இந்த அரிசி வந்து கொஞ்சம் நல்லா ஊறிடும். ஓகே, இதை கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறதுக்கு ஃபஸ்ட்லேயே குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம அரிசியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் சூடானோடனே நம்ம வந்து தாளிச்சு விட்றதுக்கு ரெடி ஆயிடலாம். ஆயில் எடுத்து ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாலே நான் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் மட்டும் நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வேலையில். இந்த மாதிரி செய்யும்போது இந்த ரைஸ்க்கெலாம் கொஞ்சம் ஆயில் கூட ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த தலை தலைன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி டேஸ்ட்டும் நல்லா வரும். ஸோ ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. நீங்கள் நெய் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் நெய் கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நெய்லாம் ஊற்றலை. கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னு நம்ம போட வேண்டியதான். இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போடல. அதாவது அது போட்டால் அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வரும். ஒரு பிரியாணி அந்த குஸ்கா அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்துடும். இது எதுவுமே கிடையாது. இது வெறும் தக்காளி சாதங்கிறத நீங்கள் வந்து நார்மலாக கடாயில் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு நீங்கள் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி குக்கரில் பண்ண போகிறேன். இது அதை விட ரொம்பவே உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எடுத்து வச்சு அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 2 வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கும் போதே சின்னதாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இது வந்து எப்போவுமே பச்சை மிளகாய் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. வதங்கட்டும். இப்படி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டைமில் நீங்கள் வந்து தக்காளியை கட் பண்ணால் போதும். பாருங்கள், 1.5 டம்ளருக்கு கரெக்டாக இந்த மாதிரி 2 தக்காளி பெருசாக எடுத்துருக்கேன், 2 குட்டி தக்காளி. இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி போதும். இந்த தக்காளி எப்போவுமே வெட்டும் போது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கத்தை மட்டும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன ஷேப்புன்னெலாம் பார்க்கக்கூடாது, எப்படினாலும் உள்ளே போயிட்டு நமக்கு வதங்க தான் போகுது.
அதே மாதிரி நான் வந்து நிறைய நேரம் வந்து இந்த கட் பண்ணுற அந்த போர்டு, வெஜிடபிள் கட்டர் அதெல்லாம் வச்சு கட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கையில் வச்சே டக் டக்குன்னு கட் பண்ணி போட்டுருவேன். எனக்கு ஈஸியாக இருக்கும் வேலை செய்யும் போது. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம தக்காளியும் உள்ளே போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் உள்ளே போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எப்போவுமே வதங்குறதுக்கு உடனே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுடணும். உப்பு போட்டிங்கனாலே வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து வதங்குற வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் கலரி விடுங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதில் 8 கலர்ஸ் இருக்குது. இது வந்து சாஃப்ட் சில்க்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம வந்து போட்டோம். 2-3 தடவை போட்டாச்சு. லாஸ்ட் மந்த் கூட நம்ம கொடுத்துருந்தோம். திரும்ப திரும்ப இந்த ஃபோட்டோவை நீங்கள் அனுப்பியே ரீஸ்டாக் பண்ணுங்கள் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால திரும்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் 8 கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்குறவங்க எல்லாமே கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது 2-3 ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சேர்ந்து வாங்குறதுனால வெப்சைட்டில் டக்குனே வந்து சோல்ட் அவுட்டுன்னு காட்டுது. ஓகேங்களா? ஸோ பார்த்த உடனே உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு அந்த சாரியுடைய ஃபுல் ஓப்பன் வீடியோ இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் அந்த லிங்கை கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அப்பப்போ கிளறி விடணும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா தண்ணி விட்டு வந்துட்டு நல்லா வதங்கிடட்டும். இப்போ பாருங்களேன், வெங்காயம் அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கிடணும். உங்களுக்கு இந்த தக்காளி வதங்கினாதான் தக்காளி சாதத்துக்கான டேஸ்ட்டே உங்களுக்கு வரும். ஸோ தக்காளி வந்து அவசரப்பட்டு பண்ணிடுறீங்க, நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இது வந்து ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதனால தான் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட நான் வந்து பாருங்களேன் கொத்தமல்லி இலை கூட நான் போட போகிறது கிடையாது. நீங்கள் இதுக்கு கொத்தமல்லி புதினா எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். இந்த பாருங்க, கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன். நல்லா ஒரு வதக்க வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு அந்த கரம் மசாலா வாசனை போனோடனையும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள். நான் வந்து தனி மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன். இதுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள். அதே மாதிரி கொஞ்சமாக நான் வந்து தனியாத்தூளும் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன். அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக இதை பாருங்கள், ரொம்ப போட்டுறாங்க, கொஞ்சமாக. இது போடாட்டா கூட ஓகே தான். ஆனால் எனக்கு போட்டால் பிடிக்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன். இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த கிரேவி உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து 1.5 டம்ளர் எடுத்துருக்கிறதுனால 3 டம்ளர் நம்ம தண்ணி எடுக்கணும், கரெக்டாக இருக்கும்.
இந்த டம்ளருக்கு தான் நான் எடுத்திருந்தேன். இதே டம்ளர் தான். ஒரு 3 டம்ளர் கரெக்டாக தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. நம்ம பாஸ்மதி ரைஸ்னால் 1.5 டம்ளர்னு போடுவோம். இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி, அதனால் 3 டம்ளர் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக 3 டம்ளர் ஊற்றிட்டேன். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உப்பு காணாது. ஏன்னா நான் வெறுமனையே வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தேன். ஸோ கொஞ்சமாக நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது லைட்டாக கொதிக்கட்டும். கொதி ஆரம்பித்தோடனே நம்ம வந்து இந்த அரிசியை நம்ம வந்து இப்போ ஃபில்டர் பண்ணி நம்ம போட போகிறோம். ஊற இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். தண்ணி கொதிக்கும் போது இந்த அரிசியை நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னா, அதாவது ஒன்றுமே கிடையாது. வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும், அவ்வளோதான். வேணும்னா இப்போ என் கையில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி எல்லாம் இருக்குது. கொத்தமல்லி வேணும்னா போடுங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து போட மாட்டேன் தான். நான் ஃபஸ்ட்டில் எடுத்து வச்சதுனால இந்த கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். இந்த கொத்தமல்லி கூட தேவை கிடையாது. எங்கள் அம்மாலாம் இந்த கொத்தமல்லி போடவே மாட்டாங்க. ஒரே ஒரு இது செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு லெமன் ஊற்றணும், தயிர் ஊற்றணும், பட்டை போடணும், கிராம்பு போடணும், எதுவுமே கிடையாது. கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பே போடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிடுங்க. இப்போ நான் விசில் போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணி கரெக்டாக 7 மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கலாம். கரெக்டாக விசில் வந்து நான் 7 நிமிஷத்தில் ஸ்டவ்வை சிம் பண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக. பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக செய்யும்போது பாருங்களேன், லாஸ்ட் வரைக்கும் இங்கே பாருங்கள், ஒரு பிட்டு கூட நமக்கு அடி பிடிக்காது. நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இதை சுட சுட நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால், நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்களேன், ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன், ஒரு முட்டை. எப்போவுமே எங்கள் வீட்டில் முட்டை வந்து ரெகுலராகவே நாங்கள் எடுப்போம். அதனால் முட்டை எடுத்தாச்சு. இப்போ வெஜிடேரியனாக இருந்தால் ஒரு அப்பளம் கூட உங்களுக்கு போதும், செம சூப்பராக இருக்கும். அதை வச்சு நம்ம இப்போ சர்வ் பண்ண போகிறோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி என் பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விரும்பி பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இன்னுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சாதத்தை பாருங்களேன், எவ்வளோ ஒரு நல்லா உதிரியாக, கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஆயில் இருந்தால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதனால் ஆயில் நிறையா தான் ஊற்றிருக்கேன். அப்பா செம சூடாக இருக்குது.
இது பிரியாணி இப்போ வாழை வச்சு திரும்ப அடுத்தடுத்து நம்ம சாப்பிடணும்னு தான் தோணுது ஒழிய பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.